இயற்கையோடு இயற்கையாக கலந்துவிட்ட எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினமாக, ஃபவுண்டர்ஸ் டேயாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயா வழியில் அவர்கள் நினைவாக ஆண்டுதோறும் கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், குடும்பத்தில் முதலாம் பட்டதாரி குழந்தைகளுக்கும், நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது vox foundation அறக்கட்டளை மூலமாக கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது. இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்வில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற செல்வி பிரியதர்ஷினி, அவரது தாயார் தனி ஒருவராக அவரை அரும்பாடுபட்டு படிக்க வைத்திருக்கிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த பொண்ணை சிஏ படிக்கணும்னு விரும்புது. நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போது சொன்னாங்க. அதனால் சிஏ படிக்கிற வரைக்கும் ஆகக்கூடிய செலவுகளை எங்களது அறக்கட்டளையே ஏற்றுக்கொள்ளும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் தடகள விளையாட்டுப் போட்டியில் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற செல்வன் பிரசன்ன கிருஷ்ணா அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. பல நல்ல உள்ளம் கொண்ட கல்வியாளர்கள் மூலியமாக சிறந்த மதிப்பெண் பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட 50ற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச பட்டப்படிப்பு அளிக்க அடுத்த ஆண்டு முதல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாழ்வில் வெற்றி பெற ஒரே வழி, எளிய வழி, சிறந்த வழி உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று கூறி மாணவ செல்வங்களாகிய நீங்கள் கடினமாக உழைத்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.